வணக்கம். Sathyamithran விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. பேராவூரணி மருத்துவர் சவுந்தரராஜனுக்கு குளமங்கலம் விழாவில் சிறந்த மருத்துவர் விருது அமைச்சர் மெய்யநாதன் வழங்கினார். தஞ்சை மாவட்டம் பேராவூரணி திருச்சிற்றம்பலத்தில் மருத்துவ சேவை செய்து வரும் திமுக மாவட்ட மருத்துவர் அணியின் மாவட்ட அமைப்பாளர் we Soundararajan அவர்களுக்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி குளமங்கலம் வடக்கு அண்ணா நகரில் நடைபெற்ற தியாகு மறுமலர்ச்சி மன்ற கட்டிட திறப்பு விழாவில் சிறந்த மருத்துவ சேவைக்கான விருது வழங்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா குளமங்கலம் வடக்கு அண்ணா நகர் தியாகு மறுமலர்ச்சி மன்றத்தின் கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு திமுக மாவட்ட மருத்துவரணி அமைப்பாளர் மருத்துவர் we Soundararajan தலைமை வகித்தார். பேராவூரணி எம்எல்ஏ என் அசோக்குமார், மாநில சுற்றுச்சூழல் அணி மாநில துணை அமைப்பாளர் வே கார்த்திகேயன், பொதுக்குழு உறுப்பினர் அப்துல் மசீத், திமுக ஒன்றிய செயலாளர் K S Ravi, K T Thangamani, திமுக மாவட்ட துணை செயலாளர் ஞான இளங்கோவன், கீரமங்கலம் பேரூராட்சி தலைவர் கே சி சிவகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ we Meyyanathan கொடியேற்றி வைத்து கிராமத்தில் உள்ள குளத்தில் ஆயிரம் மீன் குஞ்சுகளை விட்டு விழா சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் கூறியதாவது: டாக்டர் சவுந்தரராஜன் அவர்கள் மன்றத்தின் மூலம் படித்து டாக்டராக பொறுப்பேற்று பல சேவைகளை செய்து பல்வேறு விருதுகளை வாங்கியிருப்பது மிகவும் பாராட்டுக்குரியது. டாக்டர் குடும்பத்தில் உள்ள குடும்பத்தினர் ஐந்து பேர் மருத்துவராக பணியாற்றி வருவது பாராட்டுக்குரியது. அதற்கு காரணம் பெரியார், அம்பேத்கர், அறிஞர் அண்ணா, கலைஞர் ஆகியோரின் வழிகாட்டுதல் தான். அதனை கேட்டு நான் பெருமை அடைகிறேன். டாக்டர் சவுந்தரராஜன் சிறுவாவிடுதி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணிபுரிந்த காலத்தில் ஆரம்ப சுகாதார நிலையத்தை மேம்படுத்துவதற்கு மிகவும் கடினமாக உழைத்திருக்கிறார். அதனால் அந்த சுகாதார நிலையத்திற்கு தேசிய தர சான்றிதழ் கிடைத்துள்ளது. அவரின் சேவையை பாராட்டி மன்றத்தின் சார்பில் அவருக்கு சிறந்த மருத்துவ சேவைக்கான நினைவு பரிசை வழங்குகிறேன் என கூறி டாக்டர் சவுந்தரராஜனுக்கு விருது வழங்கி கௌரவப்படுத்தினார். மேலும் டாக்டர் சவுந்தரராஜன் இந்த கிராமத்திற்கு சமுதாய கூடம், மேல்நிலை நீர்த்தொட்டி, நூலகம் ஆகியவை தேவைப்படுவதாக கோரிக்கை வைத்திருந்தார். இவை மூன்றையும் கட்டாயம் நான் நிறைவேற்றி தருவேன் என வாக்குறுதி அளித்தார். பேராவூரணி எம்எல்ஏ என் அசோக்குமார் பேசும் பொழுது, கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக டாக்டர் சவுந்தரராஜனை எனக்கு நன்கு தெரியும். அவர் வட்டார மருத்துவர் அலுவலாக பணிபுரியும் காலத்தில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கான முதன் முதலில் சமூக வளைகாப்பு செவ்வாய்க்கிழமைகளில் சத்தான உணவு கொடுத்தல், அதற்கு வேண்டிய காய்கறிகள், கீரைகள், கோழிகள் பாலுக்காக கறவை மாடுகளை தோட்டத்திலேயே வளர்த்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சத்தான உணவு அளித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கலைஞர் கொண்டு வந்த வருமுன் காப்போம் மருத்துவ காப்பீடு திட்டம், இன்றைய முதல்வரின் மக்களை தேடி மருத்துவம் ஆகியவற்றை சிறப்பாக செயல்படுத்தி அப்பகுதி மக்களுக்கு சிறந்த சேவையை செய்து வருகிறார். மற்றும் அதற்காக தமிழக அரசு மற்றும் பொது அமைப்பின் விருதுகள் அவரை தேடி வந்து கொண்டே இருக்கிறது என பேசினார். திமுக மாவட்ட மருத்துவர் அணி அமைப்பாளர் we. Soundararajan பேசும் பொழுது, நான் சிறு வயது முதல் இந்த மன்றத்தின் உறுப்பினராக இருந்து மன்றம் மூலமாக பெரியவர்களின் வழிகாட்டுதோடு படித்து கலைத்திறனையும் வளர்த்து கொண்டு தற்போது டாக்டராக சேவை செய்து வருகிறேன். அதே போல தற்போதைய இளைஞர்களும் மன்றம் மூலம் படித்து பல்வேறு வேலைகளுக்கு சென்று இந்த கிராமத்திற்கு சேவைகள் செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த மன்றம் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த மன்றத்திற்கு கட்டிடம் இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த கிராமத்திற்கு அமைச்சர் மெய்யநாதன் அவர்களும் பேராவூரணி எம்எல்ஏ அசோக்குமார் மற்றும் முக்கியஸ்தர்கள் வருகை தந்து இந்த கட்டிடத்தை திறந்து வைத்ததற்கு நன்றி கூறுகிறேன். நான் ஒரு கிராமத்தில் பிறந்து டாக்டராக ஆனதற்கு காரணம் தந்தை பெரியார் அவர்களின் சமூக நீதி கொள்கை, அம்பேத்கரின் சட்ட வடிவு, இதை அரசியல் ரீதியில் செயல்படுத்திய அறிஞர் அண்ணா, கலைஞர் ஆகியோருக்கு நன்றி கடனாக எப்போதும் இருப்பேன். நம்முடைய முதல்வர் அவர்கள் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் கல்லூரி படிப்பதற்கு ரூபாய் ஆயிரம் ஆயிரம் இளைஞர்கள் வேலைவாய்ப்பு, நான் முதல்வர் திட்டத்தின் மூலம் நம் மன்றத்தில் உள்ள அனைவரும் பயனடைய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். விழாவில் S Panchali Selvakumar, S Sivaraj, P S Mathiyazhagan, Sukumaran, Pon Thiruvalluvan, Vijayakumar, Vellaichamy ஆசிரியர், தங்கராசு சர்வேயர், சண்முகநாதன், நேரு யுவகேந்திரா அமைப்பு பொறுப்பாளர் கே ஜோயல் பிரபாகர் உள்ளிட்ட மன்ற உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள், அண்ணாநகர், திருவள்ளுவர் நகர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன்.
குளமங்கலம் வடக்கு நான் பிறந்த ஊர், ஆலங்குடி தாலுக்கா, புதுக்கோட்டை மாவட்டம். ஒரு ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னே ஒரு எங்கள் ஊரில் வந்து மறுமலர்ச்சி மன்றம்னு தொடங்கி, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த மன்றத்தில் தான் உட்காந்து படிக்கிறது. லைட்டெல்லாம் இருக்காது, ஒத்த லைட்டு எங்கள் ஊரில். அப்போ வந்து நேரு விவேகேந்திராங்கிறதோட டைஅப் பண்ணி இந்த மன்றம் செயல்பட்டது. அப்போ அந்த பெரியவங்கெல்லாம் எனக்கு வந்து ஒரு படிப்பினையும் சரி, கலை, அந்த விளையாட்டு போட்டியெல்லாம் அதில் கலந்துக்கிட்டு ஒரு அடுத்த நிலையை வந்து அரசு பள்ளி, மருத்துவக் கல்லூரியெல்லாம் சேர்ந்து இன்றைக்கி இந்த நிலையில் வந்து நான் அடைஞ்சிருக்கேன்னா அதுக்கு காரணம் வந்து பெரியாருடைய சமூக சிந்தனை, அம்பேத்கருடைய சட்டம், கலைஞர் அண்ணாவுடைய அந்த சட்டத்தை வந்து அரசியல் மூலம் நமக்கு பயனடைந்ததுனால இன்றைக்கி வந்து நான் வந்து படித்து டாக்டர் அரசு பணியில் இருந்து முப்பத்தி ரெண்டு வருஷம் இருந்து இந்த இந்த நிலையை அடைஞ்சிருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து ஒரு அஞ்சு டாக்டர் இருக்காங்க. இந்த மன்றத்தின் மூலம்தான் நான் படித்து இந்த லெவலில் அடைஞ்சிருக்கேன். அதே மாதிரி இப்போ உள்ள இளைஞர்கள் வந்து இதை இதே மாதிரி படிப்பு மட்டும்தான் நமக்கு மூலதனம், அதை பயனடைய வேண்டும். வேறு ஒரு பத்து வருடங்களாக இந்த மாணவர்கள் வந்து படிப்பில் வந்து கொஞ்சம் கவனம் இல்லாததுனால அவர்கள் வந்து ஒரு ஒரு உயர்ந்த இதர நிலையை அடைய முடியலை. எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா ஒரு டாக்டர், இன்ஜினியர், அரசு பணி எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் வந்து இப்போ இந்த பசங்களெல்லாம் நான் ஒருங்கிணைத்து அவங்கள வந்து படிக்கணும் அப்படிங்கிறத ரெண்டு திருவள்ளுவர் நகர், அண்ணா நகர் ரெண்டும் இணைந்து நேற்று நம்முடைய அமைச்சர் வந்து அந்த கட்டிடத்தை, அதை வந்து தியாகு மறுமலர்ச்சி மன்றம்ட்டு அந்த கட்டிடத்தை தொடங்கினாங்க. ஒரு எங்கள் ஊரில் நாங்கள் ஒரு பெரிய குளம் வெட்டி அதில் ஆயிரம் மீன் குஞ்சுகளை விட்டு திறந்து வைத்தார். அதற்கு நமது பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் எங்களுக்கு வருகை தந்து எங்களுக்கு சிறப்பித்தார். அதே போன்று எங்களுடைய இப்போ நான் வந்து இந்த இடத்த ஒரு டாக்டராகி ஒரு ச சேவை செய்யணுங்கிறதுக்கு வந்திருக்கேன்னா யாரும் படித்தா மட்டும்தான் இந்த இடத்தை அடையணும் முடியும். அதனால் தமிழக முதல்வர் வந்து அதாவது அரசு பள்ளியில் படிச்சுட்டு காலேஜில் போகக்கூடிய பெண்களும் சரி ஆண்களும் சரி அவங்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அவர் படிச்சுட்டு அவங்க மேலே ஒரு அரசு வேலைக்கு போவதற்கு நான் முதல்வன் திட்டம் போன்ற திட்டங்கள்லாம் வந்திருக்கு. அதை செயல்பட வேண்டும், பயன்பட வேண்டும். இளைஞர் படிப்பு ஒன்று தான் மூலதனம். இதை நாம் படித்தால் ஒன்று மட்டும் அடையவும். இது பெரியார், அண்ணா, கலைஞர், அம்பேத்கருடைய அவருடைய ஆசை நிறைவேறும். இது மாணவ இவர் இளைஞர்கள், இன்றைய இளைஞர்கள் படிப்பு வேண்டும். வேறு எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாதுன்னு தான் என்னுடைய வேண்டுகோள்.